அனைவருக்கும் பிரம்மஞான ஆத்ம வணக்கம். ஆத்ம சகோதர சகோதரிகளுக்கு பிரம்மஞான அஷ்டாங்க யோகத்தில் மெய்யான சைவம் மெய்ஞான சைவங்கக்கூடிய பயிற்சிகளை இன்றைக்கி நம்ம ஆரம்பித்தோம். இதில் திராடகம் மற்றும் இம்கார பயிற்சி சம்மந்தமாக நான் சொல்லியிருந்தேன், அது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நிறைய பேர் தியானம் பண்ணுறாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் மனம் அப்படிங்கும்போது அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்குது. அதுக்கு வாசி யோகம் மற்றும் பிருவ மத்திய கவனித்தல்னு பல முறைகளில் முயற்சி செய்தாலுமே அது சில பேருக்கு கை கூடுது, பல பேருக்கு கை கூடுறது கிடையாது. காரணம், இந்த மனம் அலைப்பாய்ஞ்சிக்கிட்டே இருக்கிறனால ஏதோ ஒரு எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த மனசை அலைப்பாய விடாமல் இருக்கணும்னா மனசை ஏதோ ஒன்றில் நம்ம கவனம் செலுத்தணும். அதற்கு நம்ம சுவாசத்தின் மீது கவனம் செலுத்த சொல்லுவாங்க, பிருவ மத்தியில் கவனம் செலுத்த சொல்லுவாங்க. இப்படியும் செய்யலாம், அல்லது திராடகங்கக்கூடிய விளக்கு பயிற்சி மூலியமாகவும் செய்யலாம். எப்படின்னா, நம்ம காலையில் முடிந்த அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் சூரிய உதயத்திற்கு முன்னாடி எழுந்திருக்கணுமோ எழுந்திருச்சு நம்ம கிழக்கு நோக்கி கீழே ஏதாவது ஒரு விரிப்பு போட்டு உக்காந்துக்கணும். கீழே விரிப்பு போட முடியாதவர்கள் ஏதாவது சின்ன பலகையோ அல்லது ஏதாவது குட்டியாக ஏதாவது ஒரு ஆசன பலகை மாதிரி போட்டு உக்காந்துக்கலாம். முடிந்த அளவுக்கு கீழே உட்கார்றதுக்கு முயற்சி செய்யுங்க. அப்போ நம்ம உட்காந்துருக்கிற இடத்துலேருந்து 2 அடி தள்ளி ஒரு டேபிள் போடணும். எப்படின்னா, அந்த டேபிள் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கணும். நீங்கள் உட்காந்திங்கன்னா உங்களுடைய கண்ணுக்கு நேராக தீபம் எரியிற அளவுக்கு உங்களை அந்த டேபிளை நீங்கள் ஹைட்டாக வச்சுக்கிட்டு அதில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைங்க. அந்த விளக்குடைய ஒளியை மட்டும் நீங்கள் கண் சிமிட்டாமல் கவனிச்சுக்கிட்டே வாங்க. முதல் நாள் ஒரு 2 நிமிடம், அப்புறம் 5 நிமிடம், 10 நிமிடம், 15 நிமிடம், 20 நிமிடம்னு வரும்போது கண் எரிச்சல் கொடுக்கும், கண்ணில் நீர் வடியும், இதெல்லாம் நடக்கும். இது எப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில். போக போக பார்த்தீங்கன்னா அந்த விளக்க பயிற்சி பண்ண பண்ண, அந்த திராடக பயிற்சி பண்ண பண்ண உங்களுக்கு மனம் என்ன செய்யும், எங்கேயுமே கவனம் சிதறாமல் அந்த ஒளியிலேயே நீங்கள் கவனம் செலுத்த பழகிடுவீங்க. அப்போ அந்த ஒளியிலேயே கவனம் செலுத்த பழகும்போது நீங்கள் அடுத்த முறையாக தியானத்தில் உட்காந்து உங்களுடைய பிருவ மத்தியவோ சுவாசத்தையோ கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா எளிமையாக நீங்கள் மனதை ரெண்டாவது பயிற்சி இம்கார பயிற்சி அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இம்கார பயிற்சி எப்படி செய்யணும் அப்படிங்கும்போது நம்ம தொண்டைக்குழி, அதாவது நெக்குழி பகுதியில் இம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒலியை எழுப்பணும். நம்மளுடைய நாக்கை உள்பகுதியில் மடக்கி உள்நாக்கை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். பற்கள் 2 பற்களும் டச் பண்ணாத மாதிரியும் இருக்கணும். வாயை மூடிக்கிட்டு இம்ங்கிற ஒலியை மட்டும் நம்ம எழுப்பணும். எழுப்பும்போது நம்மளுடைய கண்களை என்ன செய்யணும்னா, அந்த திராடகங்கக்கூடிய அந்த விளக்கு இருக்கு இல்லையா, அந்த விளக்கை பார்த்த மாதிரி இருக்கணும் உங்களுடைய கண்கள். அந்த விளக்கை பார்த்துக்கிட்டு நம்ம நாக்கை மடக்கி உள்ளுக்குள்ளேயே மடக்கி அந்த அப்படிங்கக்கூடிய சப்தத்தை நீங்கள் எழுப்பும்போது உடம்புல ஒரு அதிர்வலைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துலையே அந்த அதிர்வலைகள் வெளிப்படும். இந்த திராடக பயிற்சியும் இம்கார பயிற்சியும் நீங்கள் சேர்த்து செய்கிறதுனால உங்கள் மனம் மட்டும் இல்லாது உடல் மட்டும் இல்லாது இந்த பிரபஞ்ச ஆற்றல், இறை ஆற்றல் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்றமும் இல்லை.